ஹாய்ங்க, கொஞ்சம் களியும் வேர்க்கடலை சட்னி செய்யலான் இருக்கேன். நான் சட்னி அரைச்சிட்டேன், களி செய்ய போகிறேன். ஒலை வச்சாச்சு, ஒலையும் கொதிக்குது. இதில் வடித்து வச்ச சாதம் இருக்குது, அதை போட்டு தான் ராகி மாவு போட்டு கிண்ட போகிறோம். வடித்து வச்ச சாதம் ஒரு கரண்டி போட்டிருக்கேன். கொஞ்சமாக இதுக்கு களிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மாவு கொட்டிட்டோம். இதில் கேழ்வரகு மாவு கொட்டியாச்சு. இதில் இது ஒரு 10 நிமிஷம் வேகணும். வெந்ததும் கலரி விடணும். பாருங்கள், மாவு வெந்து போச்சு. இப்போ மத்து கம்பில் கிண்டணும். நல்லா வெந்து போச்சு பாருங்கள். இப்போ எடுத்து உருண்டை பண்ண வேண்டியது தான். களி ரெடி. இதுக்கு தொட்டுக்க வந்து வேர்க்கடலை சட்னி பண்ணலாம், தக்காளி சட்னி பண்ணுவாங்க, காரக்குழம்பு வைப்பாங்க, கீரை குழம்பு, இதெல்லாம் இதுக்கு சூட் ஆகும், நல்லாயிருக்கும் சாப்பிட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், களி உருட்ட போகிறோம் நம்ம. களி ரெடி. இதுக்கு தொட்டுக்க வந்து வேர்க்கடலை சட்னி. நம்மளோட களி வேர்க்கடலை சட்னி ரெடி. பிரேக்ஃபாஸ்ட் டுடே இதுதான் எனக்கு. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இதே தான் ரிப்பீட்டாக சொல்கிறேன். Amli kitchenல போடுற வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.